முடி வெட்டணும் ஐயா.
ஆ என்னடா வெட்டுங்க.
முடி முடி வெட்டணுமே. யார் வெட்டுவா?
நான் அனுப்பிச்சு விட்றேன், வெட்டுறேன். முடி வெட்ட போறீங்களா?
ஆமா ஆமா,
உங்களுக்கு வெட்டணுமா?
ஏய், இந்த மூஞ்சி யாரு?
எனக்கு வெட்டணும்.
இந்த மூஞ்சி யார் முடி வெட்டுவா?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இதுக்கெல்லாம் யார் முடி வெட்டுவா? என்ன ஆகணும்?
என்ன முடி வெட்டியா?
I am speaking, no cross speaking.
கத்துற இங்க வந்து கத்துற பஸ் பஸ் ஸ்டாண்டு கிடையாது, முடி வெட்டுற கடை.
நான் யாரு தெரியுமா உனக்கு? ஆ, சீக்கிரம் முடி வெட்டு.
கையில வெட்டுறது. கையை கட்டு, கையை கட்டு, கையை கட்டு, வாயில
எதுக்கு கையை?
டேய் கோவப்படாதடா.
நான் யாரு தெரியுமாடா?
என்ன
நான் போலீஸ் ஆஃபீஸர், போலீஸ் ஆஃபீஸர் தெரியுமா என்ன?
சிரிப்பு போலீஸா?
ஆ, முடி வெட்டணும்.
அதான் பார்த்தா தெரியுது. போலீஸ்ன்றா அப்புறம் முடி வெட்டுன்றா. என்ன என்னையா ஆச்சு உனக்கு? பைத்தியமாயா?
எனக்கு ரொம்ப நேரம் ஆகுதுயா.
யார் உள்ள விட்டது? வேற எதுவும் வேணுமா?
இது வேற ஆள் இல்லாம இந்த ஆளை கொண்டு வச்சிருக்காங்களே முடி வெட்டுறதுக்கு.
ஏ, உனக்கு என்ன ஆகணும்? முடிதான் ஆகணும்.
நல்ல நல்ல ஆள்கள் இருக்காங்க.
நல்ல நல்ல ஆள் இருப்பாங்க. உனக்கு நம்ம பொம்பளை பிள்ளை வைக்கிற வேலைக்கு இரியா, வெயிட் பண்ணி காலை வேமா.
இந்த மாதிரி பொம்பளை போல வைக்கிறா.
அப்ப முடி வெட்டி எங்க போக போற? கல்யாணமா போக போற? இல்ல இல்ல, அவசரமா போகணுமா?
அவசரமா போகணும்யா.
அந்த சைடு லைட் சைட்ல போய் பாத்ரூம்,
ஏய்,
நக்கல்யா அவனுக்கு.
லைட் சைட்ல பாத்ரூம் இருக்கா?
எவ்வளவு அவசரம் போகணும் தெரியுமா?
தினேஷ் தினேஷ் சூப்பர் காமெடிடா.
இங்க எங்க போயிடாமா?
குமார், யார் இவரு?
போடுங்க.
ஆ பாரு, வந்தோன்னு முடி வெட்டணும், முடி வெட்டணும்னா
என் முடிக்கு எவ்வளவு வளரல. நீ நீ என்ன பேச்சு பேசுற?
என்ன என்ன முடி வெட்டணும்னா வாயா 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 வாயா, ஏதாவது வெட்டிடுவா.
பெருசு பெருசு கோவப்படாதீங்க, உட்காரு உட்காரு. வெட்டி விட்றா, ஏதாச்சும் வெட்டி விட்றாங்க.
சரி வா வா, உட்காரு உட்காரு. அவர் சொல்ற காரணத்துக்கு நல்ல மனுஷர் அவரு.
ஆ,
அவர் சொல்ற காண்டி வெட்டுறேன். உட்காரு வா, உட்காரு உட்காரு.
நீ உட்கார இடத்துல நீல ஐயா இருக்க.
ஏ பாதி அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரியா? அப்ப நான் மண்டையில உட்கார்றது, அப்புறம் எங்கிட்டு முடி வெட்டுறது? காலத்துக்கு மேல போயிட்டு உட்காரியா? குளிச்சியா? குளிச்சியா?
நீ குளிக்க பயங்கர நாத்தமா இருக்கு.
ஓமா இருந்தே வருது.
சார்,
சே, நான் சொல்லணும் பையா.
தினேஷ் அவர் முடியல வெட்ட முடியாது. என்ன இதை தொடச்சு
ஆமா, அஞ்சாறு முடி தான் இருக்கு. இதை வச்சு தொடச்சி விட்டு அனுப்பிவிடுமா? சரி சரி. நான் முடி கம்மியா இருக்கே, வழுக்கலுக்கு விழுந்துரு போதியா?
முடியெல்லாம் வெட்டி கையெல்லாம் அடிச்சு விட்டு கிளியராட்டு.
டை அடிச்சு விடணும். இந்த மூஞ்சிக்கு டை வேறையா?
ஆமா,
எல்லாம் எல்லா பக்கமும் வெள்ளை வெள்ளையா இருக்கு, எங்கிட்டு டை அடிக்கிறது?
அதுதானே டை அடிக்க வச்சிருக்கு. மூஞ்சிக்கா டை அடிக்க வந்திருக்கேன், என் முடிக்கா டை அடிக்க வந்திருக்கேன்.
நல்லா காமெடி பண்ண போட்டு போட்டுக்க.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
ஒரு காமெடி பண்ணாரு பாரு, சிசர் எடுத்து மூக்கில் விட பாரு பாரு. என்ன என் முடி வெட்ட வந்து என்னையே காண்டி வச்சுக்கிருக்க? கத்திட்டீங்க பற்று செத்துட்டு போயிடாத. பாதி இன்னும் பாதி உயிர் இருக்கு.
ஏ, கத்திரி இல்லையா முடி வெட்டுவாங்க? கத்தி வச்சா முடி வெட்டுவாங்க.
அப்ப நாங்கள் அருவா எடுத்து வர சொல்லுவா.
நாங்க வெட்டுவோம்.
இது செட் ஆகாது, மண்டை அது மண்டை.
அந்த மூஞ்ச பார்த்து தூங்குறான்டா இவன்.
அவன் வேலையை பார்க்க மாட்டான். ம், மண்டையை கட்டு, மண்டையை கட்டு.
சோப்பா
என்னையா கையில முடி வெட்ட லைக்கில் முடி கையில வருது.
எங்க வருது?
முடி இங்க பாரு, நாலஞ்சு முடி வந்துட்டியா? அப்ப நீ சீப்பு வச்சு சீவுனாலே முடி வந்துரும் போல. என்னையா அது வயசான காலத்துல என்னையா பண்ணி தொலைச்ச? முடி இவ்வளவு கொட்டுது. ஆளை போற ஆள. உனக்கு ஏன் பண்ணனா?
அதான்
என்ன முடி வெட்டணும்,
ஆனா கொஞ்சம் கோவப்படு.
முடி வெட்டணும்.
அப்புறம் என்ன பண்ணணும்?
ஏய் எத்தனை நாள் சொல்ல உனக்குடா முடி வெட்டேக்கு?
முடிதான் கோவப்படாத.
யா யாரு தெரியுமா உனக்கு?
பிபி சுகரு எல்லாம் வந்துட்டு இருக்கு, கோவப்படாத, பொறுமையா இரு.
ஆ
உடம்பு ஃபுல்லாக முடியா இருக்கு.
உடம்பு முழுதும் முடியாதான் இருக்குது.
நல்லா இருக்கியா?
ஆஹா, ஆம்பளைனா உடம்பு முழுதும் முடியாதான் இருக்கும்.
நல்லா இருக்கு.
கட்ல விழுந்துருவான்னு பார்த்தா நோஸ்கட் பண்றான்.
அப்படியா?
ஆமாம்,
அண்ணா என்னமோ சொல்றாருண்ணே, ஆம்பளைக்கு என்னமோ இருக்குமாண்ணே? என்ன இருக்கும்? முடி இருக்குமா?
உடம்பு ஃபுல்லா முடியாது இருக்குமா?
உடம்பு முழுதும் முடியா இருக்கும்.
ஆம்பளைக்கு நான் உடம்பு ஃபுல்லாக முடி இருக்கும்.
பெட்ரோல் போட்டு கொளுத்தி விடு.
ஐயா நேற்று கழுவு நான் பாத்ரூம்ல தானே. ம் அதான் தேர்த்து எடுத்தது. என்னையா பாத்ரூம் கழுவுனா வேற ஒன்றும் இல்லை, வேற எங்கேயும் கழுவல. இல்லை வாட்டு மண்டே கட்டு மண்டே கட்டு மண்டே கட்டு மண்டே முடியே வர மாட்டேங்குது.
ஏ முடி அவ்வளோத்தையும் புடி பிடிச்சி பூச்சி எழுத்துட்டியே. எவ்வளோ முடி வச்சிருந்தேன் தலையில?
தினேஷ், அது வீட்டுக்கு திரும்பி போட்டு வலிச்சு விட்றா.
இந்த கிரீமை போட்டு அழைச்சி விட்றேன், சேவிங் பண்ணிடுவோம். பேசாம இரு. உனக்கு முடி வெட்டல நான் எதுக்கு பிரச்சனை? எதுக்கு பிரச்சனை?
என்ன சார்பு?
பையா உனக்கு என்ன முடி வெட்டினா ஃப்ரீயாக வந்து சேவிங் பண்ணி விடுவோம். பண்ணி விடுமா?
ஃப்ரீயாக சேவ் பண்ண வேண்டாம், நான் பைசா தரேன். ஏய் ஏய்
இரியா, ஏ என்ன பயமா இருக்கு, என்ன பயமா இருக்கு, ஏன் பண்ணாதியா?
ஏய்
அறிவு இருக்கா?
ஏய் அறிவு இருக்காடா உனக்கு?
ஏ இரியா,
என்ன என்ன பண்ற நீ? முடி வெட்டல வந்திருக்கேன், நீ சேவ் பண்ண வந்திருக்க, முடி வெட்டு.
இல்லை சேவிங்
அவர்கிட்ட மூளை சாரி கேள்றா.
சார்ண்ணே சார்ண்ணே
ஆ ஏய் ஆ
துப்பு மூஞ்சில சாரி.
இரியா, துப்ப முடியா? ஃப்ரீ சேவிங் தாயா? வடிக்க வடிக்க வடிக்க. சரி விடிய விடிய முடியா விட்டுற விடிய விடிய. ஏ கை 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 இல்லை கை இல்லை இருக்கியா? உனக்கு நான் கடைசியாக முடி வெட்டணும், அவ்வளோதானே?
ஆ முடி வெட்டணும்.
கடைசியாக முடியை வெட்டி விட்டுருவான்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் நீ முடியவே வெட்ட வேணாம். அந்த பேஸ்ட் ஒன்று இருக்கு பாத்ரூமில் நேற்று பேஸ்ட் ஒன்று எடுத்துருவாயா? எடுத்து வந்து மண்டையில் ஃபுல்லாக போட்டு விட்டுருவோம். க்ரீம் க்ரீம் ஏதாவது க்ரீம் இருக்கா? பாத்ரூம் ஆ கூட.
ஐஸ்கிரீம் இருக்கு, வாங்கி.
ஏய் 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 முடி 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 வெட்ட வந்தா நீ என்ன வச்சிருக்க?
ஏ இரியா, ஏ கையை கையாட்டாத ப்ரெஸ்ஸியா?
பாத்திரம் பாத்திரம் கழுவ வந்திருக்கேன்.
அப்பப்போ முடியா உள்ள டஸ்ட்டு அதை தொடக்கிறதுக்கு ப்ரெஷ்ஷு ப்ரெஷ்ஷு ப்ரெஷ்ஷு. கையை விடியா கையை விடியா, நீ கையை விடியா. ஏன் கையை பிடிக்கிற? கையை விடியா கையை விடியா. இரியா காலை வச்சுக்கிறியா? முடிச்சுக்கிட்டே புடியா. என்ன புடியா? மிஷின் ஆடுதியா?
என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
மிஷின் என்னோட மோசமா இருக்கு. அங்க வர ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு.
கீழே இருக்கு இந்த வெட்டு, பின்னால் இருந்து வெட்டு. முடி யாரா முன்னால் இருந்து வெட்டுவானா?
டேய் மூக்குல ஏறி விட்ட போறியா? இரியா ஏயா அடிக்க அடிக்க அடியா.
ஏய் ஏய் முன்னால் இருந்து முடி வெட்டு, பின்னால் இங்க முன்னால் இருந்து முடி வெட்டானா?
சரி உனக்கு பின்னாடி வெட்டுறேன்.
ஆ
பின்னாடி முடியே இல்லை வழுக்க. உன்னை யாரும் கிண்டல் பண்ண மாட்டாங்க, பஞ்சு முட்டை தலையா பஞ்சு முட்டை தலையான்னு.
யார்ப்பா டை அடிச்சு விடு, டையெல்லாம் அடிச்சு விடு.
இது மண்டையா? அது இந்த மண்டைக்கு டை வேறையா?
ஆமா.
நேற்று ரோடு போட்டாங்களா, அந்த தார் எங்க இருக்கு? மிச்சம் தார் எங்க இருக்குன்னாங்க, எடுத்துருவோம்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.